ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் தென்னை மட்டையில் உள்ள ஓலையை தனியாக எடுத்து அதில் உள்ள ஈக்கில் எடுத்து நம்ம விளக்குமாறு அப்புறம் இதை எப்படி விற்று காசாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் தொடர்ச்சியான வீடியோக்களை போட்டுட்டு வரேன். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னதான் குடும்ப தலைவியாக இருந்து நம்மக்கிட்ட காசுகள் வந்தாலும் நம்ம ஒரு ஏர்ன் பண்ணுற ஒரு காசு, அதாவது நம்ம வீட்டில் இருந்து செய்யக்கூடிய சின்ன சின்ன தொழில்கள் வந்து நமக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ எங்கள் ஊரில் வந்துட்டு கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் சைடு தான் எங்கள் ஊர். எங்கள் ஊர் சைடில் வந்துட்டு நிறைய சின்ன சின்ன தொழில்கள் இருந்தாலும் அதிகமாக வந்து இந்த தென்னை மட்டை, அதாவது தென்னை மரத்துலேருந்து கீழே விழுற இந்த தென்னை ஓலையிலேருந்து எடுக்கக்கூடிய ஈக்கில் இப்படி, அதாவது இந்த மாதிரி நம்ம தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி நிறைய ஊரில் எடுப்பாங்க. இதை நம்ம எடுத்து கடையில் கொடுத்தேன்னா நம்மளுக்கு வந்து இதில் காசு கிடைக்கும். அது வந்து நம்மளுக்கு டைம் பாஸ் ஆகும், மைண்டு அதாவது ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக மாறும். சின்ன சின்ன ஒர்க்கை நம்ம வீட்டில் இருந்தே செய்து நம்மளோட ஒரு ஏர்னிங்காக இருக்கும். நம்ம கைக்கு தேவையான ஏதாவது பொருட்கள் வாங்கணுன்னாலும் சரிதான், இல்லைன்னா நமக்கு தேவைக்கு ஏதாவது வேறு எதுக்காவது நமக்கு பண தேவைகள் இருந்தனால நமக்கு அது வந்து பூர்த்தி செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம உலகத்தில் வந்துட்டு நிறைய கைத்தொழில் இருக்குது. இப்போ ஒரு சில நேரங்களில் வந்து தையல் தொழிலாக இருக்கட்டும், ஆரி ஒர்க்காக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கூடை முடைதல், ஏதாவது ஒர்க்கை நம்ம கண்டிப்பாக ஏதாவது நம்ம செய்யணும். அப்போ தான் நம்ம கையில் 4 காசு வரும். அப்போ நம்ம யாரையுமே டிபெண்ட் பண்ணி வாழண்டாம். இது வந்து எங்கள் மாமியார் அவங்க வந்துட்டு டைம், அதாவது ஃப்ரீ டைம் சமையல் செய்துட்டு அது போக உள்ள நேரத்தில் வந்து பக்கத்தில் ஏதாவது இந்த மாதிரி தென்னை ஓலைகள் யாராவது விற்காங்கன்னா அதை வாங்கி இந்த மாதிரி வீட்டில் இருந்து ஈக்கிள் எடுத்து இதை வந்து என்ன செய்வாங்கன்னா கடையில் கொடுக்கும்போது ஒரு சின்ன அமௌண்ட்டு கிடைக்கும். இதை வச்சு அவங்க தேவையை வந்து பூர்த்தி பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு டைம் பாஸ் ஆகும், அதே நேரத்தில் வந்து மென்டல் அளவில் அவங்க வந்து ஃப்ரீ இருக்கும். அதனால அவங்க வந்து இந்த தொழிலை வந்து டெய்லி செய்வாங்க. அதாவது ஓலை, தென்னை ஓலை கிடைக்கன்னா அவங்க வந்து இதை வந்து செய்வாங்க. இதே மாதிரி வந்துட்டு நம்மளும் ஏதாவது ஒரு ஜாபு, அதாவது வீட்டில் இருந்து ஒரு ஹோம் ஜாப் வந்து நம்ம பண்ணணும். கம்ப்யூட்டர் ஆன்லைனில் பண்ணணும், இல்லை வேறு எதுலையாவது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்கள் வந்து நம்ம வந்து செய்யலாம். இல்லைன்னா முறுக்கு செய்து விற்கிறது, இல்லைன்னா சின்ன சின்ன தையல் தைக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு கூடை முடையிறது, அதுக்கப்புறம் பாய் பின்னுறது, இதெல்லாம் வந்துட்டு ஆன்லைன்லேயே நம்ம வந்து யூடியூப்லேயே நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து டைம் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நமக்கு தேவையான நேரத்தை ஒதுக்கி சின்ன சின்ன வேலைகள் நம்ம கண்டிப்பாக செய்யணும். அப்போ நம்ம வந்து யாரையும் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கண்டாம். இப்போ வந்து இது எங்கள் ஊரில் 1 கிலோ ஈக்கிள் நம்ம கடையில் கொடுத்து விற்கணும்னா சில நேரங்களில் வந்து 1 கிலோ வந்து 30 ரூபாய் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ நிறைய கொஞ்சம் நேரம் எடுத்தேன்னா நமக்கு அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். ஆனால் எடுக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஆனாலும் வந்துட்டு நம்ம எடுத்தது வந்து பழகிட்டேன்னா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அது மட்டும் இல்லாமல் நம்ம யாரையுமே முதல் ரீசன் என்னென்னா நம்ம யாரையுமே டிபெண்ட் பண்ணி வாழண்டாம். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு குறைவான அமௌண்ட் ஆனாலும் நம்ம யார்கிட்டையும் எதிர்பார்க்கண்டாம். நமக்கு தேவை வந்து இதில் பூர்த்தி ஆகும். சரியா? இப்போ நம்ம வீட்டில் இருக்கும்போது வேலைக்கு எதுவுமே வெளியில் போகல, வீட்டில் தான் இருக்கோம்.
அப்புறம் வந்து.
அப்படிப்பட்ட நேரங்களில் அதிக நேரம் நம்ம தூங்குவோம். சரியா? அதிக நேரம் நம்ம தூங்குவோம். அந்த நேரம் வந்துட்டு இதில் குறைக்கப்படுது. தூங்காமல் நம்ம இந்த மாதிரிப்பட்ட வேலைகள் செய்யும்போது நம்மளை தூக்கம் அதுலேருந்து போயிடுது. நம்ம நைட்டு நம்ம தூங்கிக்கிடலாம். பகல் நேரங்களில் நம்ம இப்படிப்பட்ட சின்ன சின்ன வேலைகள் நம்ம செய்யலாம். அதுலேயும் நம்ம படிக்கிற பிள்ளைங்க, அதாவது 7th, 8th, 9th, 10th, 11th, 12th இந்த மாதிரி படிக்க ஸ்டேஜில் உள்ள பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஹோம் ஒர்க்கு, ஹேண்ட் ஒர்க்கு நம்ம கண்டிப்பாக சொல்லி தரணும். எக்ஸாம்பிள் அவங்க துணியை தைக்கிற மாதிரியோ, இல்லைன்னா வந்து ஆரி ஒர்க்கு இந்த மாதிரி அவங்க வீட்டில் நம்ம பேரண்ட்டை டிபெண்ட் பண்ணாமல் அவங்க கையில் ஒரு வருமானம் வர்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். ஓகேவா? இப்படி ஏதாவது சின்ன பிள்ளைங்கள்லேயே அந்த பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஹோம் ஒர்க் வந்துட்டு நம்ம வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. நான் தொடர்ச்சியான வீடியோக்கள் நிறைய போட்டுகிட்டே வாரேன். அதனால் என்னோடய வீடியோக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் ஏதாவது தகவல் தேவைன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போன்ற தொடர்ச்சியான வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.